Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் மைசூர் பருப்பை வச்சு சாம்பார் செய்ய போகிறேன். ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் மைசூர் பருப்பு, இதோடு நான் மஞ்சள் பூசணியும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் சேர்க்குறேன். அவிய பருப்பும் பூசணியும் நல்லா சேர்ந்து குழஞ்சி நல்லா அவியணும். அப்போ தான் அந்த சாம்பார் நல்லா இருக்கும். பருப்பு அவியாட்டி சாம்பார் நல்லாவே இருக்காது. இப்போ இதுக்கு நான் பூசணியை சேர்க்குறேன். இதுக்கு மஞ்சளும் போட்டு நான் இது ரெண்டையும் நல்லா குழையாக அவிய விட போகிறேன். சாம்பாருக்கு பருப்பு நல்லா அவியணும். அவியாமல் இருந்தால் சாம்பார் சாப்பிடறதுக்கு ருசியாக இருக்காது, அடியும் பிடிக்கக்கூடாது. இப்போ இது கொஞ்சம் அவிஞ்ச அளவில் வருது. இப்போ இதை நான் தண்ணியும் வற்றி கொண்டு போவோம். பருப்பு அவிய அவிய தண்ணி இல்லாமல் போகும். இந்த பருப்பெல்லாம் நல்லா அவிஞ்சிடுது, பூசணிக்காவும் நல்லா மசிஞ்சிடுது. இப்போ நான் மரக்கறியெல்லாம் நான் இனி சேர்க்க போகிறேன். இதுக்கு மரக்கறியல் நிறைய சேர்க்கலை, நான் ஒரு அளவான மரக்கறியல் தான். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இந்த மரக்கறியெல்லாம் போட அது கத்திரிக்காய் ஒன்று சேர்க்குறேன், முருங்கைக்காய் ஒன்று சேர்க்குறேன், பீன்ஸ் ஒரு நாலஞ்சு பீன்ஸ் சேர்க்குறேன், பச்சை மிளகாய் மூணு சேர்க்குறேன், சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம் சேர்க்குறேன், தக்காளி பழம் ரெண்டு சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அவியணும். முருங்கைக்காய் அவிய லேட் ஆகும். அப்போ முருங்கைக்காய்க்கு தான் கொஞ்சம் தண்ணி தன்மை கூட தேவைப்படும். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி திரும்பவும் சேர்க்குறேன் நான். இப்போ இதுக்கு குழம்பு மசாலா தூள் நான் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். சாம்பார் காரமாக இருந்தாலும் சாப்பிட இயலாது, காரம் இல்லாட்டியும் சாப்பிட இயலாது. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தனி மிளகாய் தூளும் நான் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்ப்பேன். தனி மிளகாய் தூளும் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்த்து இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நான் அவிய விடுவேன். இதுக்கு புளியும் ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஆனால் மாங்காய் சேர்க்கலாம். ஒரு பீஸ் மாங்காய் இருந்தால் சேர்க்கலாம், நான் சேர்க்கல. இதுக்கு புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்தால் நான் கரைச்சல் கரைச்சி வச்சுருக்கிறேன். புளியும் நிறைய சேர்க்கக்கூடாது சாம்பாருக்கு. சாம்பார் தண்ணியாக தான் இருக்கணும். ஆகா கட்டியாக இருந்தாலும் சாப்பிட இயலாது, அது ஊற்றி சாப்பிட்ற அளவில் இருக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். உப்பு பார்த்து போடலாம் கடைசியில். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எல்லாம் வற்றி கொண்டு வருது. இப்போ புளியையும் நான் அதில் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் கொஞ்சம் அவியணும். இது ரெண்டும் அவிஞ்சிட்டாலே சாம்பார் ரெடி ஆயிரும். தேங்காய் பால் நான் வந்து தண்ணி பால் கட்டி பால் எல்லாம் சேர்த்து ஒரு கப் சேர்க்குறேன். ரொம்ப திக்கான பாலாக இல்லை, கொஞ்சம் தண்ணி பாலாக தான் சேர்க்குறேன். பால் தேவைன்னா சேர்க்கலாம், தேவையில்லாட்டி அதை அவாய்ட் பண்ணலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ சாம்பார் வந்து பக்குவத்துக்கு வருது. இப்போ இதில் நான் தாளிப்பு ஒன்று கொடுப்பேன். அதுக்கு காஞ்ச மிளகாய் ரெண்டும், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, இதை தான் போட்டு தாளிக்க போகிறோம். இந்த சாம்பார் பொடி நான் செய்த சாம்பார் பொடி. நான் சாம்பார் பொடியும் சேர்க்குறேன். ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இது நாங்கள் வீட்டில் தயார் பண்ண சாம்பார் பொடி. இப்போ இது சாம்பார் இறுகி கொண்டு வருது. இது இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் எங்களோட சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ உப்பெல்லாம் பார்க்குறோம், எல்லாம் அளவாக இருக்குது, ஒன்றும் சேர்க்க தேவையில்லை. முருங்கைக்காயிலேருந்து கத்திரிக்காயிலேருந்து எல்லாம் நல்லா வெந்துட்டுது. நல்லா அளவான பருவத்தில் சாம்பார் வந்துட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுப்போம். இதுக்கு கடுகு, காஞ்ச மிளகாய் ரெண்டு கிள்ளி வச்சுருக்கிறேன், சின்ன வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து இந்த சாம்பாரில் ஊற்றிட்டு கொத்தமல்லியும் தூவி விட்டு நாங்கள் சாப்பிட நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க நான் செய்த வீடியோவை. இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சாம்பார்னால் எல்லாருக்கும் பிடிச்ச சாம்பார் தான் இது. இது எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்து நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.